வரலாறு தெரியாமல் குண்டக்க மண்டக்க பேசுகிறார் சீமான். தமிழகத்தில் இருப்பது உண்மையான கம்யூனிஸ்ட் கட்சியினர் அல்ல என கூறியதற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் ஜி. ராமகிருஷ்ணன் குற்றம் சாட்டினார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் ஜி. ராமகிருஷ்ணன் செய்தியாளர்களை சந்தித்த அவர், இந்தியாவிலிருந்து அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்யும் 30 பொருட்களுக்கு 25% வரியை அமெரிக்க அதிபர் டிரம்ப் உயர்த்தியிருப்பதற்கு இதுவரை மோடி வாய் திறந்து கண்டனம் தெரிவிக்கவில்லை. வருகின்ற 22ஆம் தேதி சென்னையில் நடைபெறும் தென் மாநில முதல்வர்கள் கூட்டத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக கேரள மாநில முதல்வர் பினராயி விஜயன் பங்கேற்பார். மும்மொழி கொள்கையை ஏற்காததால் தமிழகத்தின் கல்விக்கான தொகை 2152 கோடியை மத்திய அரசு கொடுக்காதது சர்வாதிகார போக்கு. இந்த நடவடிக்கை மாநில அரசின் உரிமைகள், கூட்டாட்சி தத்துவத்திற்கு முரணானது. திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்றக் கழகம் உருவாவதற்கு முன்னதாகவே அப்போதைய முதல்வர் ஹிந்தி திணிப்பை புகுத்திய போதே 1937ஆம் ஆண்டு எதிர்த்தவர் தந்தை பெரியார் என்பது. பெரியாரை மேற்கோள் காட்டி பேசும் நிர்மலா சீதாராமன் பேசுவது சரியானது அல்ல. இந்தியாவில் ரம்ஜான் பண்டிகையும் ஹோலி பண்டிகையும் பல வருடங்களாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆனால் வட மாநிலங்களில் ஹோலி பண்டிகைக்காக மசூதிகளை தார்பாலின் கொண்டு மூடுவது கண்டிக்கத்தக்கது. பாஜக தலைவர் அண்ணாமலை கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று கூறிய ஜி. ராமகிருஷ்ணன், காமராஜ், அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர் அடுத்து மு. க. ஸ்டாலின் என அனைவரும் மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறார்கள். இது திமுக அரசு மட்டும் எதிர்ப்பது போல பாஜக தலைவர் அண்ணாமலை சொல்கிறார். மொழி அடிப்படையிலேயே மாநிலங்கள் அமைக்கப்பட வேண்டும் என்று முதல் முறையாக போராடியது கம்யூனிஸ்ட் கட்சி. தமிழ்நாடு என்று பெயர் வருவதற்கு பின்னால் கம்யூனிஸ்ட் கட்சி தொண்டர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார் என்ற வரலாறு எல்லாம் சீமானுக்கு தெரியுமா? கம்யூனிஸ்ட் கட்சியினரின் வரலாறு தெரியாமல் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் குண்டக்க மண்டக்க பேசுவதையே வாடிக்கையாக வைத்துள்ளார் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் ஜி. ராமகிருஷ்ணன் சீமானுக்கு பதிலடி தந்தார்.
அதாவது அவர் இந்த துவக்க காலத்திலேருந்து குண்டக்க மண்டக்க பேசுறதுன்ற ஒரு பாணியை கடைப்பிடிக்கிறவர். அதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கு தமிழை பற்றி, மொழி பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறோம். அவர் வரலாற்றை படிக்கணும் சீமான். 47ஆம் ஆண்டு நாட்டுக்கு சுதந்திரம் கிடைத்த பிறகு, அதற்கு முன்னதாக மாநிலங்கள் வந்து தமிழ்நாடுன்னு சொன்னால் இன்றைய தமிழகம், கேரளா, ஆந்திராவில் ஒரு பகுதி, கர்நாடகா ஒரு பகுதி, சென்னை ராஜதானின்னு இருந்தது 47க்கு முன்பு. 47க்கு பிறகு சுதந்திரம் கிடைத்த பிறகு மொழி அடிப்படையில் மாநிலங்கள் அமைக்கப்பட வேண்டும் என்று போராட்டத்தை நடத்தியதே கம்யூனிஸ்ட் கட்சி, திராவிட கட்சிகளோ காங்கிரஸோ அல்ல. ஆகவே அந்த மொழி வழி மாநில போராட்டத்தை துவக்கிய பிறகுதான் 53ஆம் ஆண்டு ஆந்திரா தனி மாநிலமாச்சு. 56ஆம் ஆண்டு கேரளா தனி மாநிலம், தமிழ்நாடு தனி மாநிலம், கர்நாடகா தனி மாநிலம், மொழி அடிப்படையில் மாநிலங்கள் உருவானது. அப்போ மொழி அடிப்படை மாநிலங்கள் உருவானதில் கம்யூனிஸ்ட் கட்சி தான் போராட்டத்தை நடத்திச்சு. ஜீவானந்தம், எம்ஆர் வெங்கட்ராமன் தடியடி வாங்க, மண்டை உடஞ்சி போச்சு. அதற்கு பிறகு உங்கள் கவனத்துக்கு கொண்டுட்டு வரேன், 1961ஆம் ஆண்டு விருதுநகரில் சங்கரய்யங்கார் என்ற ஒரு காந்திவாதி என்ன காலவற்ற உண்ணாவிரத போராட்டம் என்ன நடத்தினார்னா, மொழி வழி மாநிலம் அமைச்சிட்டீங்க, இன்னமும் மெட்ராஸ் ஸ்டேட் என்ற பேர் இருக்கக்கூடாது, தமிழ்நாடு என்ற பெயர் சூட்ட வேணும்னு விருதுநகரில் பஸ் அது அங்கே தேசபந்துன்னு சொல்லி மைதானம், அந்த மைதானத்தில் காலவற்ற உண்ணாவிரதம் உட்கார்ந்தார். காங்கிரஸ்காரங்க உண்ணாவிரதம் சீர்குலைக்கிறதுக்கு பக்கத்தில் பிரியாணிலாம் பண்ணாங்க. அந்த உண்ணாவிர படத்தை ஆதரித்தது மார்க்சிஸ்ட் இந்திய ஒன்றுபட்ட கம்யூனிஸ்ட் கட்சி மட்டுமே. பி ராமமூர்த்தி போனார், ஜீவானந்தம் போனார், சங்கரையா போனார், ஜானகிமார் போனார். என்ன கேட்டாங்கன்னா, நீங்கள் இதுக்காக உங்கள் உயிரை மாற்றிக்கூடாது, நீங்கள் கைவிடுங்க, நாங்கள் போராட்டத்தை நடத்துகிறோம், தமிழ்நாடு பெயர் இந்த கோரிக்கை நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லி பிஆர் சொன்னதும் அவர் கேட்கல. 71 நாள் உண்ணாவிரதம் இருந்து மயக்க போட்டு விழுந்த உடனே மதுரையை அரசு மருத்துவமனை சேர்த்த பிறகு இறந்துட்டார். நான் இறப்பதற்கு முன்னதாக தமிழ்நாடு என்று மெட்ராஸ் ஸ்டேட்டுக்கு பெயர் சூட்ட வேண்டும் நான் நடத்திய போராட்டத்தை ஆதரித்தவர்கள் கம்யூனிஸ்டுகள். நான் இறந்த பிறகு என்னுடைய இறுதி நிகழ்ச்சியை நடத்துவதற்கு கம்யூனிஸ்டுகள் செய்யணும்னு சொல்லி உயிர் எழுதி வச்சுட்டு இறந்துட்டார். அந்த அந்த உறுதியோடு பி ராமமூர்த்தி டெல்லியில் நாடாளுமன்றத்தில் மெட்ராஸ் ஸ்டேட் என்ற பெயரை மாற்றி தமிழ்நாடு என்று பெயர் சூட்ட வேண்டும் என்று ஒரு தீர்மானத்தை கொடுத்தார். காங்கிரஸ் அரசு ஏற்றுக்க அந்த தீர்மானத்தை வலியுறுத்தி முன்மொழி என்ன தீர்மானத்தை கொடுத்தாரு. ஒரு வழக்கில் அவங்க இந்த இந்திய பிரச்சனையில் வந்து அவரை கவர்மெண்ட் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. உள்ளே இருக்கிறப்ப ஒன்றுபட்ட கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நாடாளுமன்ற குழு தலைவராக இருந்த மேற்கு வங்கத்தை சேர்ந்த பூபேஷ் குப்தா பிஆர் குழு தீர்மானத்தை முன்மொழிஞ்சு பேசுகிறார். அவர் சொல்கிறார், பி ராமமூர்த்தி அழகாக பேசியிருப்பார், அவர் இல்லை நான் பேசுகிறேன். அப்படி பூபேஷ் குப்தா பிஆர் கூட தீர்மானத்தை முன்மொழிந்து பேசுகிற போது மாநிலங்களை உறுப்பினராக இருந்த அண்ணா அவர்கள் அந்த தீர்மானத்தை ஆதரித்து பேசினார். அப்பவும் காங்கிரஸ் ஏற்றுக்கல. 67ஆம் ஆண்டு அண்ணா முதலமைச்சராக வந்த பிறகு தமிழ்நாடு சபை தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு தமிழ்நாடு பெயர் சூட்டப்பட்டதே, அதற்கு வித்திட்டது ஒன்றுபட்ட கம்யூனிஸ்ட் கட்சி. அந்த அடிப்படையில் வந்து இந்த வரலாற்றை சீமான் படிச்சுக்கிட்டு அப்புறம் பேசிட்டோம். அதாவது அது ஒரு பெரிய பிரச்சனை. இப்போ நீங்கள் வந்து நோட்டிலேயே பல மொழிகள் இருக்கும். இப்போ அதில் ஒரு மொழியில் உங்களுக்கு ரூபான்னு வைக்க என்ன பிரச்சனை இருக்குது? இங்கே நம்ம பயன்படுத்துறது வந்து அந்த நோட்டு அடிக்கிறது மத்திய அரசாங்கம் நாசிக்கில் இது பண்ணுறாங்க. இது வந்து புழக்கத்தில் போடுறப்போ உங்களுக்கு அது ஒன்றும் பெரிய இது இல்லையே. அதில் it's not a problem at all.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.